பாத்தியா, எங்க அம்மா இல்லாத ஒரு நாள் இருக்க முடியுதா என்னால?
ஒரு முறை என்ன பாரம்மா, கடவுளின் கண்கள் நீ.
அம்மா, அம்மா. மாமா வீட்டுக்கு போலாமா?
மாமா வீட்டுக்கா? மாமா வீட்டுக்கு எதுக்கு நைனா இப்போ? வேலை இருக்குது நைனா.
மா, போலாமா, ப்ளீஸ்மா.
மாமா வீட்டுக்கு போலாமா? சரி இரு, மாமாக்கு ஃபோன் பண்ணிட்டு போலாம், போயிட்டு வந்துடலாம்.
சரிம்மா.
ஃபோன் எங்க பாரு, ஃபோன் எடுத்து கொடு. மாமாக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, மாமாவா எதுவும் வேலை இல்லை, வர சொன்னா போலாம். ஹலோ.
ஹலோ, சொல்லுக்கா.
தம்பி.
ஆ, என்னக்கா?
பையன் மாமா வீட்டுக்கு போலாம் போலான்றா தம்பி, கூட்டின்னு வரட்டுமா? 2 நாள் இருந்துட்டு வரோம்.
ஆ, வாங்கக்கா, வந்து இருந்துட்டு போங்க 2 நாள்.
அப்படியா? சரி தம்பி.
நான் வேலைக்கு போறேன்க்கா, சகுந்தலா தான் இருக்கா வீட்டுல.
நீ வேலைக்கு போறியா?
அக்கா, ஆமாக்கா.
சரி, சரி.
அவ எதனா சொல்லிட்டே இருப்பாக்கா, நீ எதுவும் நினச்சிக்காதக்கா.
சரிங்க தம்பி.
பசங்கெல்லாம் வெளியே போயிருக்காங்க, சகுந்தலா மட்டும்தான் வீட்டுல இருக்கிறா.
சகுந்தலா இருக்கிறாளா? சரி, சரி, நான் பாத்துக்கிறேன்.
சரிக்கா, சொல்லிட்டு போறேன், பாத்துக்கோங்கக்கா.
ஆ, சரி, சொல்லிட்டு போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆ, சரிக்கா.
வச்சுட்டுமா தம்பி?
சரிக்கா.
மாமா, மாமா வர சொல்லிட்டாங்க. வா, போயிட்டு 2 நாள் இருந்துட்டு வரோமா?
ஆ, சரி.
மாமா வேலைக்கு போயிட்டாரா? அத்தை இருக்கிறாங்க வீட்டுல, சரியா? சரி, கிளம்பலாமா தங்கம்?
போலாமா.
ஆயா இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் அத்தை வீட்டுக்கு போறோம். நீ சமத்தா இருக்கணும், சரியா?
சரிங்கம்மா.
அத்தை என்ன சொன்னாலும் நீ எதுவும் கண்டுக்கூடாது, சரியா குட்டி?
சரிங்கம்மா.
சரி. சகுந்தலா, சகுந்தலா. வாங்க அண்ணே, வாங்க அண்ணே. எப்ப வந்தீங்க? வாங்க அண்ணே, உட்காருங்க. இதான் வந்தம்மா. நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கோம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க அண்ணி, உட்காருங்க. உட்காருடா, குட்டி பையா, உட்காரு. உட்காந்துக்கிறேம்மா. இங்க அண்ணி, தண்ணி சாப்பிடுங்க. என்ன நைனா, தண்ணி குடி நைனா. போதும்மா.
வாங்க அண்ணி, சாப்பிடுங்க அண்ணி. வேணாம்மா, இப்பதான் சாப்பிட்டு வந்தம்மா.
அம்மா, அம்மா, பசிக்குதுமா, சாப்பிடலாமா?
பசிக்குதா? இந்த குழந்தை பசிக்குதான்றான்ல, சாப்பிடுங்க அண்ணி, உட்காருங்க அண்ணி. சரிம்மா, சாப்பிட்டுறோம்மா. உட்காருங்க அண்ணி, உட்காருங்க. சாப்பாடு எடுத்துன்னு வர, உட்காருங்க அண்ணி. வாணா, சாப்பிடலாம் வா. அத்தா சாப்பிட கூப்பிட்டாங்க.
சரிம்மா.
சாப்பிடலாம். கறி குழம்பு போட்டோம்னா இவ ஒரு வாரம் இங்கே தங்கிடுவா. அதனால கறி குழம்பு வேணாம், தண்ணி சோறு போய் போட்டுடலாம். ஏன்னா நல்ல சாப்பாடு போட்டோம்னா இங்கே இருப்பா. ஏன்னா இருக்கிறதெல்லாம் சொத்து எல்லாம் வித்து துண்டு போயிட்டா. இப்போ வந்திருக்கிறா. தம்பி, நான் ஒரு வாரம் இருக்கிறேன்டா, 4 நாள் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன இருக்குது இங்கே போட்டு வைக்கிறதுக்கே? நல்ல தண்ணி சோறு தான் அவளுக்கு. தண்ணி சோறு போட்டு வச்சா சாப்பிட்டு போட்டோம். அப்பதான் போய் தொலைவா, இல்லைன்னா இங்கே உட்காந்து இருப்பா. இந்தா நைனா, சாப்பிடு. ஆ? என்ன சகுந்தலா, குழம்பு எதுவும் செய்யலையா? ஒரு வாரம் ஆயிடுச்சு அண்ணி, உங்க தம்பி வேலைக்கு போயிட்டு. வேலைக்கு போகாம எங்களுக்கே கஷ்டமா இருக்குது அண்ணி. வீட்டில் எதுவும் இல்லை அண்ணி. நைட்டுக்கு எதுனா செய்கிறேன் அண்ணி. இப்போ சாப்பிடுங்க அண்ணி. எதுவும் நினைக்காதீங்க அண்ணி, சரியா? தம்பி வேலைக்கு போய் ஒரு வாரம் ஆயிடுச்சா? சரிம்மா, சரிம்மா, நம்ம வீடு தானே. சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேம்மா. சாப்பிடுனேனா? மாமா வேலைக்கு போகலையா? கஷ்டமா இருக்குதா? செஞ்சாங்களே. இன்னைக்கு சாப்பிடு, இப்போ சாப்பிட்ரு. நைட்டுக்கு எது வந்து குழம்பு செய்ய சொல்கிறேன், சாப்பிட.
அம்மா. புளிக்குது, எனக்கு வேணாம்மா.
வேணாவா?
ஆமாம்மா.
ஐயோ, குழந்தை சாப்பிடாம போறானே, என்ன பண்றது தெரியலையே. கட்சி கூட எதுவும் இல்லை, எப்படி சாப்பிடுறது? எதுவும் வச்சலாம். நம்ம அம்மா எங்க இருந்தா நம்ம அங்க வா வரும் வரேன்னு ஃபோன் பண்ணும்போதே கறி சாப்பாடு ஆக்கி வைக்கும் எங்க அம்மா. பாத்தியா, அம்மா இல்லாது எவ்வளோ கஷ்டமா இருக்குது.
அம்மா, அம்மா.
என்ன நைனா?
அத்தை கறி சாப்பாடு செஞ்சிருக்குமா, நம்மளுக்கு மட்டும் தண்ணி சாப்பாடு கொடுத்துச்சுமா.
அப்படியா நைனா, நீ பாத்தியா?
ஆமாம்மா, நான் போய் பார்த்தேம்மா.
நான் அதுக்கு தான் வேணாம், நம்ம ஆயா இல்ல வேணான்னு சொன்ன, நீ போலாம்மா போலாம்மா அண்ணியே. சரி நைனா, எதுவும் பேசிக்காதே. அவன் பார்த்துட்டு உங்க அம்மா கிட்ட சொல்றியா? இரு, உங்க அம்மா எங்கன்னா போட்டோம், உன்னை அப்ப வச்சுக்கிறேன் உன்னை. அப்புறம் வரேன் நான் அம்மா கிட்ட. ஏய் சொல்றா, என்ன சொன்ன?
அத்தை, நான் எதுவுமே சொல்லலை அத்தை அம்மா கிட்ட.
சொல்றா, என்ன சொன்ன? என்ன சொன்னடா? சொல்லுவியா? சொல்லுவியா?
சொல்லலை அத்தை அம்மா கிட்ட. இல்ல அத்தை, நான் அம்மா கிட்ட நிஜமாலே எதுவும் சொல்லலை அத்தை.
சொல்லுவியா? சொல்லுவியா? போ. என்னடா, என்னடா தங்கம், என்னடா அழுவுற? என்னாச்சுடா?
அம்மா, அத்தை என்ன அடிச்சிட்டாங்கம்மா.
ஏன்னா என்ன எதுக்கு அடிச்சாங்கடா?
நான் உங்ககிட்ட நான் சொல்லலை சொல்லலைன்னு சொன்னம்மா, அதுக்கு அடிச்சிட்டாங்கம்மா.
அடிச்சிட்டாங்களா?
ஆமாம்மா.
சரி, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வாடா.
சரிம்மா.
பாத்தியா, எங்க அம்மா இல்லைன்னு ஒரு நாள் இருக்க முடியுதா என்னால? இனிமேல் வரக்கூடாது மாமா வீட்டுக்கு, சரியா? அப்பா, ஒரு வழியா போயிட்டாங்க, ஓஞ்சுது, நிம்மதியா இருக்கலாம். போயிட்டு நம்ம கறி குழம்பு சாப்பிடலாம். இது இங்க இருக்குதான்ட்டு சாப்பிட கூட இல்லையா நானு. போயிட்டு நல்லா போட்டு நல்லா சாப்பிடணும் நானு. இப்பதான் சந்தோஷமா இருக்குது. எப்போ இந்த மனுஷன் போன பண்ணாரு, அப்ப என் நிம்மதெல்லாம் போயிடுச்சு. சனி முடிச்சுதுங்கோ, வருதுங்க, எல்லாம் சொத்து கிட்டெல்லாம் வித்து போட்டுன்னு போயிடுச்சு. இப்போ வந்து உட்காருதுங்க. அதனால தான் துரத்து விட்டாங்களே. இப்பதான் நிம்மதியா இருக்குது. சந்தோஷமா சாப்பிட போறேன் நான்.